Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிகவும் அதிரடியான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதிரடியான ஆன்மீக பரிகாரத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது 2025 ஆண்டில் 8வது மாதமான ஆகஸ்ட் மாதமானது நடந்துட்டுருக்கு. தமிழ் மாதத்தில் 4வது மாதமான ஆடி மாதமானது நடந்துட்டுருக்கு. இந்த ஆகஸ்டில் ஒவ்வொரு நாட்களுமே ரொம்ப முக்கியமான நாட்கள் தான். அதில் ரொம்ப முக்கியமான நாட்கள் ஆகஸ்ட் 8ஆம் தேதி வர இருக்குது. அன்னைக்கு தமிழ் மாதம் வந்து ஆடியுடைய 23ஆம் நாள், கிழமை அன்னைக்கு வெள்ளிக்கிழமை. ஸோ வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை சாதாரண வெள்ளிக்கிழமை கிடையாது, மிகவும் சிறப்பான ஒரு வெள்ளிக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன சிறப்பான வெள்ளிக்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த வெள்ளிக்கிழமை ஆடி மாதத்தில் வரக்கூடிய 4வது வெள்ளிக்கிழமை. ஆடியில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை சாதாரண நாள் கிடையாதுங்கிறது நம்ம அனைவருக்குமே தெரியும். எல்லா அம்மன் கோவில்கள்லையுமே இந்த நாளில் சிறப்பு பூஜைகள் நடைபெறும். கூழ் ஊத்துறது, பொங்கல் வைக்கிறது, அப்புறம் பால் குடம் எடுக்கிறது, இந்த மாதிரி பக்தர்கள் அவங்களுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றுவாங்க. ஏன்னா ஆடி வெள்ளிக்கிழமை அம்மனுடைய சக்தி அதிகமாக இருக்கும். ஆக்சுவலி இப்போ வரக்கூடிய வெள்ளிக்கிழமை ஆடியுடைய 4வது வெள்ளிக்கிழமை. அன்று 4வது வெள்ளிக்கிழமை மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு சிறப்புகள் வந்து இருக்குது. அன்னைக்கு தான் ஆடியில் வரக்கூடிய பௌர்ணமி. இது ஒரு சாதாரண பௌர்ணமி கிடையாது. பிரபஞ்சத்தில் நல்ல அதிர்வுகள் நிறைந்திருக்கக்கூடிய அதிர்ஷ்ட பௌர்ணமி. இந்த ஆடி பௌர்ணமி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பரிகாரம் ஒன்று நாம் செய்யணும். அதுவும் எலுமிச்சங்கனியை வைத்து ஒரு வழிபாடு வந்து செய்யணும். அந்த எலுமிச்சங்கனி வைத்து செய்யக்கூடிய பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து அது என்ன எலுமிச்சங்கனி வழிபாடுங்கிறத தெரிஞ்சு அதை கண்டிப்பாக செய்து அனைவரும் பயன்பெறுங்க. சரி வாங்க, என்ன வழிபாடுங்கிறத அதிரடியாக பார்க்கலாம். ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் சிறப்பு வாய்ந்தது. அதே போல் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் சிறப்பு வாய்ந்தது. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலும் நாம் பலவிதமான வழிபாடுகளை செய்யக்கூடிய வழக்கத்தை வைத்திருப்போம். அந்த வகையில் ஆகஸ்ட் மாதம் 8ஆம் தேதி ஆடி மாதத்தில் 4வது வெள்ளிக்கிழமை. இந்த நாளில் எலுமிச்சப்பழம் வைத்து உங்கள் குலதெய்வத்தை வழிபாடு செய்து குலதெய்வத்துடைய அருளை பெறுவதற்கான முறைகளை பற்றி தான் இந்த ஆன்மீக வீடியோவில் இப்போ நான் சொல்ல போகிறேன். இந்த ஆன்மீக வீடியோவில் அதை தெளிவாக தெரிஞ்சு கண்டிப்பாக வந்து அனைவரும் பயன்பெறுங்க.
ஆடி வெள்ளியில் எலுமிச்சக்கனி வழிபாடு எப்படி செய்யணும் அப்படிங்கிறத இப்போ அதிரடியாக பார்க்கலாம் வாங்க. நம்ம ஒவ்வொருவருக்குமே நம்மளுடைய குலதெய்வத்துடைய அருள் என்பது கண்டிப்பான முறையில் இருக்க வேண்டும். குலதெய்வத்துடைய அருள் இருந்தால்தான் நம்மளால் எந்த ஒரு நல்ல காரியத்தையும் செய்ய முடியும், அந்த நல்ல காரியத்துக்குரிய பலனையும் பெற முடியும். அதனால் கண்டிப்பான முறையில் குலதெய்வ வழிபாட்டை நாம் அனைவருமே அன்றாட செய்ய வேண்டும். இருப்பினும் ஒரு சில குறிப்பிட்ட நாட்களில் குலதெய்வ வழிபாட்டை நாம் மேற்கொள்ளும் பொழுது அந்த வழிபாட்டிற்கு அதிக சக்தி ஏற்படும் என்று நம்மளுடைய முன்னோர்கள் கூறியிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த நாளாக தான் ஆடி வெள்ளிக்கிழமை திகழ்கிறது. ஆடி வெள்ளிக்கிழமை இந்த வழிபாட்டை காலை 11 மணிக்குள் செய்துவிட வேண்டும். இந்த வழிபாட்டிற்கு நமக்கு 2 எலுமிச்சை பழம் வேண்டும். ஸோ காலையில் எழுந்ததும் ஒரு எலுமிச்சை பழத்தை குளிப்பதற்கு முன்பாக கையில் வைத்து கொண்டு நம்மளுடைய குலதெய்வத்துடைய பெயரை 51 முறை கூற வேண்டும். ஓம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி குலதெய்வத்துடைய பெயர் சொல்லி நம என்று 51 முறை கூற வேண்டும். பிறகு அந்த எலுமிச்சை பழத்தை நறுக்கி நம்மளுடைய முகம், கழுத்து, பின்கழுத்து, மார்பு, வயிறு போன்ற இடங்களில் தேய்த்து 5 நிமிடம் வைத்திருக்கணும். பிறகு குளிக்க வேண்டும். இது வெள்ளிக்கிழமை காலையில் ஃபஸ்ட்டு செய்ய வேண்டிய விஷயம். இதை செய்து இவ்வாறு செய்து குளித்து முடித்ததுக்கு பின்னாடி வீட்டு பூஜரையில் ஒரு சிறிய தட்டில் வெத்தலை பாக்கு, 1 ரூபாய் நாணயம், அந்த நாணயத்திற்கு மேல் புள்ளிகள் இல்லாத நல்ல எலுமிச்சப்பழம் அதையும் வைக்கணும். எப்பொழுதும் போல் சுவாமி படங்களுக்கு மலர்களை சாத்துவது, தீபம் ஏற்றுவது, ஊதுபத்தி சாம்பிராணி தூபம் போடுவது இவை அனைத்துமே செய்திடுங்க. பிறகு திரும்பவும் குலதெய்வத்துடைய பெயரை கூறி 51 முறை அந்த எலுமிச்சை பழத்திற்கு குங்குமத்தால் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அர்ச்சனை செய்ய வேண்டும். அர்ச்சனைலாம் செய்து தீபாராதனை காட்டி முடித்ததுக்கு பிறகு அர்ச்சனை செய்த குங்குமத்தை எடுத்து நெற்றியில் வைத்து கொண்டு வீட்டில் இருப்பவர்களுக்கு தர வேண்டும். அந்த எலுமிச்சம்பழத்தை எடுத்து சாறு பிழிந்து வீட்டில் இருக்கக்கூடிய அனைவரும் கொடுத்து விட்டு ஏதாவது ஒரு இனிப்பு பொருளை செய்து அதையும் அனைவரும் சாப்பிட வேண்டும். அந்த தினம் கண்டிப்பாக முறையில் வீட்டு பூஜரையில் வைத்து வெத்தலை பாக்க சுமங்கலி பெண்கள் நாக்கு சிவக்க போட வேண்டும். இது செய்வதன் மூலம் குலதெய்வத்துடைய அருளும் மகாலட்சுமி அருளும் பரிபூர்ணமாக கிடைக்கும். ராஜகனி என்று கூறக்கூடிய எலுமிச்சக்கனியை வைத்து இந்த முறையில் குலதெய்வத்தை இந்த நாளில் வழிபாடு செய்பவர்களுக்கு குலதெய்வத்தினுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். ஸோ பரிபூர்ணமாக கிடைத்து மனசுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிறைவாக முன்னேற்றங்கிறது உண்டாகும். ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வழிபாடு செய்யணும். இந்த மாதிரி வழிபாடு செய்கிறது வீட்டில் செய்கிறது. இதே கோவிலில் செய்கிறதா இருந்தால் என்ன செய்யணுங்கிறத சொல்கிறேன். கோவிலில் செய்கிறதா இருந்தால் என்ன செய்யணுங்கிறத தெரிஞ்சுக்குங்க.
உங்களுடைய குலதெய்வ கோவில் உங்களுக்கு பக்கத்தில் தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் குலதெய்வ கோவிலில் நான் சொல்லக்கூடிய வழிபாடை வந்து செய்யலாம். குலதெய்வ கோவில் ரொம்ப தூரமாக இருக்குது, லாங்காக இருக்குது, போக முடியாது அப்படிங்கிறவங்க எலுமிச்சை பழத்தை வைத்து நான் சொன்ன மாதிரி பரிகாரம் செய்தீங்கன்னா குலதெய்வ கோவிலுக்கே போய் பூஜை செய்த பலன் கிடைக்கும். ஒருவேளை குலதெய்வ கோவிலுக்கு போக முடியும் அப்படிங்கிறவங்க இந்த மாதிரி பரிகாரம் வந்து செய்யுங்க. ஸோ வெள்ளிக்கிழமை காலையில் குலதெய்வ கோவிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி குலதெய்வ கோவிலில் சில விஷயங்கள் செய்யணும். அதுக்காக சில பொருட்களை வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு போகணும். என்னென்ன எடுத்துகிட்டு போகணுங்கிறத சொல்கிறேன், தெரிஞ்சுக்குங்க. சர்க்கரையை வந்து கொஞ்சம் எடுத்துக்குங்க. அதுக்கப்புறமேட்டு வெல்லம், அரிசி, அப்புறம் தேங்காய், பழம், வெத்தலை பாக்கு, மாலை, ஊதுபத்தி, கற்பூரம், மஞ்சள், குங்குமம், விளக்குக்கு போடுறதுக்கு தேவையான எண்ணெய், புது அகல் விளக்கு, திரி, இந்த மாதிரியான பொருட்களெல்லாம் நாம் எடுத்துகிட்டு போகணும். பொங்கல் வைக்கிறதுக்கு தேவையான பாத்திரமும் நாம் எடுத்துகிட்டு போகணும். நம்ம குலதெய்வ கோவிலுக்கு போய் குலதெய்வத்தை வணங்கிட்டு விநாயகரை வணங்கிட்டு குலதெய்வ கோவிலில் பொங்கல் வைக்கணும். பொங்கல் வைத்ததுக்கு பின்னாடி குலதெய்வ கோவிலில் அந்த பொங்கலை படைத்து கோவிலில் வரக்கூடிய பக்தர்களுக்கு பொங்கலை பிரசாதமாக கொடுத்துடணும். பொங்கலை வீட்டுக்கு எடுத்துகிட்டு வராமல் பொங்கலை முழுசாக கோவிலில் இருக்கக்கூடியவங்களுக்கே கொடுத்துடணும். அதுக்கப்புறம் கொண்டு போன சர்க்கரையை வந்து கோவிலுக்கு பக்கத்தில் ஒரு மரம் இருக்கும். எல்லா குலதெய்வ கோவில்லையும் கண்டிப்பாக மரம் இருக்கும். அந்த மரத்துக்கு கீழே கொண்டு போன சர்க்கரையை வீட்டில் இருக்கக்கூடிய அனைவருமே போயிருந்திங்கன்னா அனைவர் கையிலையுமே கொஞ்சம் கொடுத்து அந்த சர்க்கரையை அந்த மரத்தை சுற்றியும் தூவி விட செய்யணும். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குலதெய்வ கோவிலில் வழிபாடு செய்துட்டு வரணும். உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் தான் குலதெய்வ கோவில் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்தமான முறையில் வழிபாடு செய்தீங்கன்னா குலதெய்வத்துடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். ஒருவேளை குலதெய்வ கோவிலுக்கு போய் பொங்கல் வைக்க முடியாது, எங்களுக்கு சூழ்நிலை அந்த மாதிரி இல்லை அப்படிங்கிறவங்க எலுமிச்சை பழத்தை வைத்து நான் சொன்ன மாதிரியே செய்து வழிபாடு செய்யுங்க. எப்படியோ குலதெய்வத்தை நினைத்து ஆடியுடைய 4வது வெள்ளி வழிபாடு செய்தாகணும். இந்த நாளில் நீங்கள் வழிபாடு செய்கிறது இன்னொரு வகையில் வரலட்சுமியை வீட்டுக்கு வர வைக்கும். ஏன்னா இந்த நாளில் வரலட்சுமி நோம்பானது வருது, அது வேற ஒரு சிறப்பு. அதனால் இந்த வெள்ளிக்கிழமை சாதாரண நாள் இல்லை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி எந்த ஒரு காரியம் செய்தாலும் அந்த காரியத்தில் குலதெய்வத்துடைய அருளுங்கிறது கண்டிப்பாக இருக்கணும். குலதெய்வத்துடைய அருள் இருந்தால் தான் நாம் ஜெயிக்க முடியும். முன்னோர்கள் கூட பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு சாபம் தரும்போது அந்த சாபத்தை சில டைம் போக்குவதில் குலதெய்வத்துடைய அருளுங்கிறது இருக்குது. அதனால தான் முன்னோர் வழிபாடும் குலதெய்வ வழிபாடும் இரு கண்களாக இருக்குது. எல்லாருமே குலதெய்வ வழிபாடு செய்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ குலதெய்வத்துடைய அருள் இருந்தால் தான் நம்மளுக்கு எப்பேற்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் அதை சமாளிக்க முடியும். ஸோ குலதெய்வத்துடைய அருளை பெறுவதற்கான பரிகாரத்தை இன்றைக்கி இந்த வீடியோவில் ஷேர் பண்ணது அனைவருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோவை வந்து நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க பார்க்கட்டும், அவங்களும் குலதெய்வத்துடைய அருளை பெற இந்த பரிகாரத்தை தெரிஞ்சு இந்த பரிகாரத்தை பண்ணி பயன்பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய தகவலோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.